ஹலோ கைஸ், போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான GDS ரெக்ரூட்மெண்ட்டில் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்ளை பண்ணுற சைட்டே வந்து பார்த்தீங்கன்னா புதிய சைட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம அந்த பழைய GDS சைட்டில் இந்த சைட்டில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணிட்டு இருந்தோம். இனிமேல் இந்த சைட் கிடையாது. ஸோ அதற்கு பதிலாக புதிய சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்டில் தான் நம்ம இனிமேல் GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இப்போ இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டேஜ் ஒன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணோன்னே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன், ஃபீஸ் பேமெண்ட் இந்த மாதிரி கண்டினியூவாக பண்ணிடலாம். பட் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து முப்பத்தொன்னாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். பட் அப்ளிகேஷன் சப்மிஷன் வந்து பிப்ரவரி ரெண்டாம் தேதி திங்கக்கிழமையில இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் சப்மிஷன் வந்து பண்ண முடியும். ஸோ அப்போ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு இன்னைக்கு ஜனவரி தேர்ட்டி ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது எண்டு டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஃபோர்டீனோட முடியுது. அப்ளிகேஷன் சப்மிஷன் ஸ்டார்டிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி டூ ஸ்டார்ட் ஆகி எண்டிங் டேட் வந்து சிக்ஸ்டீன்த்தோட முடியுது. ஸோ அந்த ஃபோர்டீன்த்துக்குள்ளே நீங்கள் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டேஜ் ஒன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் அப்ளிகேஷன் சப்மிஷன் வந்து ஃபிஃப்டீன்த் அல்லது சிக்ஸ்டீன்த் நீங்கள் பண்ண முடியும். இல்லை இதில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் விட்டுட்டு பிப்ரவரி ஃபிஃப்டீன் இல்லைன்னா சிக்ஸ்டீன் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா பண்ண முடியாது. ஸோ அப்போ நமக்கான லாஸ்ட் டேட் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபோர்டீன் பிப்ரவரியோட நமக்கு லாஸ்ட் டேட் வந்து முடிஞ்சிருது. பிப்ரவரி இந்த அப்ளிகேஷன் சப்மிஷன் பண்ணாதவங்களுக்கு மட்டும்தான் சிக்ஸ்டீன்த் வரைக்கும் டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க, அதற்கும் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கும். ஸோ இதில் நிறைய மாற்றங்கள், புதிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதே போல நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறது இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்க முடியும். ஸோ இதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான GDS recruitment உண்டான நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனுக்குள்ள போயிட்டு இப்போ நம்ம கிளிக்கர் டு ரெஜிஸ்டர் அப்ளை கொடுத்தோம் அப்படின்னா ஸோ இங்கே இப்போ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு உண்டானது கொடுத்துருக்காங்க கேண்டிடேட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் இப்போ நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணுறது அப்படின்னா அப்ளிகேஷன் சப்மிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி டூ திங்கக்கிழமை தான் ஓப்பன் ஆகுது. திங்கக்கிழமையில இருந்து தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் சப்மிஷனும் ஃபீஸ் பேமெண்ட்டும் வந்து பண்ண முடியும். ஸோ இப்போ நீங்கள் நம்ம கிட்ட இந்த GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலுமே நம்மளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி ரெண்டு திங்கக்கிழமையில இருந்து தான் உங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் சப்மிஷன் பண்ணி கொடுப்போம். பட் இப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூ கேண்டிடேட் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம கிட்ட எல்லா டீட்டெயில்ஸும் அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து திங்கக்கிழமைக்குள்ள இந்த இது எல்லாமே பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ லாஸ்ட் டேட் எப்போ இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் நம்ம கிட்ட அப்ளை பண்ணிக்கலாம். பிப்ரவரி ஃபோர்டீன் வரைக்கும் நம்ம கிட்ட அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஸோ நம்ம அப்ளை பண்ணி கொடுத்ததுல previous time three hundred mark எடுத்தவங்க, three hundred and fifty mark, three hundred and twenty two எடுத்தவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து கிடைச்சிருந்தது. ஸோ அப்போ அந்த நியூ கேண்டிடேட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போயிட்டு உங்களுடைய mobile number, email address enter பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய கம்யூனிட்டி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்பாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமா ஸோ உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆயிரும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வச்சு தான் நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிஷன் வந்து பண்ண முடியும். ஸோ அது இப்போ பண்ணணும் அப்படின்றது மேண்டேட்ரி கிடையாது. நீங்கள் பிப்ரவரி ரெண்டாம் தேதி திங்கக்கிழமையில இருந்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்பயே பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் நம்ம கிட்ட பண்ணுறது அப்படின்னா இப்போயே உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிருங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ்னு மட்டும் ஒரு ஒரு மெசேஜ் போடுங்க. நான் ஃபுல் டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன். அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்றத. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு திங்கக்கிழமையில இருந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அதே மாதிரி இப்போ உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ லாஸ்ட் டேட் க்ளோஸ் ஆகுறது, கரெக்ஷன் டேட்டு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னா என்ன, பிரான்ச் போஸ்ட் மாஸ்டர்னா என்ன, தாக் சேவாக்குனா என்ன, இந்த போஸ்டிங்லாம் என்ன டிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே மினிமம் எயிட்டீன் கொடுத்துருக்காங்க, மேக்ஸிமம் ஃபார்ட்டி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தால் ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி கேண்டிடேட்ஸ்க்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், அதுவே இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்ஸ்க்கு எந்த ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடையாது. பிடபிள்யூடி பிடி கேண்டிடேட்ஸ் இருக்கீங்கன்னா டென் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஸோ பிடபிள்யூபிடி பிளஸ் ஓபிசி கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா பதிமூணு இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடி பிளஸ் எஸ்சி அல்லது எஸ்டியாக இருக்கீங்கன்னா பதினைந்து இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தளவு நீங்கள் டென்த்து மட்டும் பாஸ் பண்ணியிருந்தீங்கனாலே போதும். இதற்கு எந்த ஒரு எக்ஸாமோ இன்டர்வியூ எதுவுமே வந்து கிடையாது. ஒன்லி மார்க் பேசிஸ் செலெக்ஷன் மட்டும்தான். ஸோ அதற்கான சேலரி டீடைல்ஸ் எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கொடுத்துருப்பாங்க. எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் கொரோனா பாஸ் கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்குமே இங்கே என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லா ப்ரொசீஜர்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ கொரோனா பாஸ் கேண்டிடேட் என்ன பண்ணணும் அப்படின்றது தனியாக உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா ஸோ நான் அதற்கான வீடியோவுமே நான் வந்து தனியாக வந்து சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். இந்த ஜிடிஎஸ் ரெக்ரூட்மெண்ட்க்கு நம்ம கிட்ட அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ராப்பராக எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் ப்ரொசீஜர் படி எப்படி அப்ளை பண்ணணுமோ அதுபடி நம்ம அப்ளை பண்ணி கொடுப்போம். ஸோ தயவு செஞ்சு ஏதாவது தவறுதல் பண்ணிடாதீங்க. ஸோ ஏதாவது மிஸ்டேக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலை வந்து கிடைக்காது. நம்ம இதில் அப்ளை பண்ணுறதுக்கு சில ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி பண்ணி கொடுப்போம். அது எல்லாமே நம்ம ப்ராப்பராக வந்து பண்ணி தந்துருவோம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. So thank you for வாட்சிங் this video. நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங் this video. Bye.